அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தலை முன்னிட்டு தமது சூறாவளி தேர்தல் பிரச்சாரத்தின் 3ஆம் நாளாக தருமபுரியில் நாளை நடைபெறும் பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் எழுச்சியுரையாற்றி கழக வேட்பாளர்களுக்கு பேராதரவு திரட்டுகிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ. ஜெயலலிதா மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடனும் தமிழகத்தின் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி என்ற முழக்கத்துடனும் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை சென்னையில் கடந்த 9ஆம் தேதி தொடங்கினார். இதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளாக கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஆலிச்சிக்குடி பைபாஸ் சாலையில் நேற்று நடைபெற்ற பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சியுரையாற்றி அ.இ.அ.தி.மு.க.வுக்கு வாக்கு சேகரித்தார். இந்நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மூன்றாம் நாளாக தருமபுரியில் நாளை பிற்பகல் 2 மணி அளவில் நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் தருமபுரி, பாலக்கோடு, பென்னாகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் தனித்தொகுதி, ஊத்தங்கரை தனித்தொகுதி, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஓசூர், தளி ஆகிய 11 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் கழக வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பிரச்சாரம் மேற்கொள்கிறார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்க அ.இ.அ.தி.மு.க. தொண்டர்களும் பொதுமக்களும் பேராவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
தமிழக முதல்வர் அம்மா அவங்க நாளைக்கு வர இருக்கிறாங்க தருமபுரிக்கு. ஓட்டு சேகரிக்க அம்மா அவங்க வரதை நாங்கள் அவளோட காத்துட்டு இருக்கோம். தருமபுரி மாவட்ட மக்களும் தமிழக மக்களும் அம்மா தான் தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வர். மின்சாரம் தடையில்லாத நம்ம தமிழகத்துக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதுபோல தருமபுரி மாவட்டத்தில் பல நல்ல காலேஜுங்க, 5 காலேஜுகளை அம்மா வந்து 5 ஆண்டுகளிலே கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்ல, தரமான சாலைகள், ஏழை மக்களுக்கு வந்து பசுமை வீடு திட்டம், கறவை மாடு திட்டம், படிக்கிற பிள்ளைங்களுக்கு மடிக்கணினி போன்ற பல நல்ல திட்டங்களை அறிவிச்சு அம்மா செயல்படுத்திட்டு வராங்க. வர சட்டசபை தேர்தலையும் அம்மா தான் ஜெயிப்பாங்க. அம்மா தான் தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வர்.
புரட்சித் தலைவி அம்மா நாளை தருமபுரிக்கு வருகை தருகிறார். பெண்கள் அனைவரும் அம்மா வருகைக்கால கோடி கோடியான பெண்கள் நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம். முதியோர் தொகை, லேப்டாப்பு, சைக்கிள் அத்தனையும் அம்மா எங்களுக்கு பெண்கள் என்ற உரிமையில் எங்களுக்கு அனைத்து வாரி வழங்கி இருக்கிறார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா நாளைக்கு வருகைக்காக நாங்கள் இந்த தருமபுரி மாவட்டத்தில் கோடி கோடியான மக்கள் நாங்கள் இங்கே காத்து கொண்டு இருக்கிறோம்.
நாளை தருமபுரி மாவட்டத்திற்கு வருகை தரும் தமிழ்நாடு முதலமைச்சர் கழக நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மா அவர்கள் வருகையை நோக்கி லட்சோப லட்ச மக்கள் நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அம்மா அவர்கள் விவசாயத்திற்கு வட்டியில்லா கடன், தாலிக்கு தங்கம், அம்மா உணவகம், அம்மா மருந்தகம் ஆகியவை சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மேலும் நிறைய திட்டங்கள் செய்ய முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் மட்டும்தான் முடியும் என அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.